நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மனிதர்மாவில் ஏற்கனவே நம்ம ஒரே 5 அடி ஸ்டாண்ட் நீட்டாக பார்த்துருப்போம் நம்ம. ஸோ அதிலே வந்து கஸ்டமர் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் நம்ம இந்த ஸ்டாண்டு இப்போ நம்ம இந்த ஸ்டாண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஸ்டாண்டு வந்து லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா அதே லென்த்து தான், 5 அடி இருக்கும். ஆனால் ஹைட்டு மட்டும் உங்களுக்கு ஒரு 6 அடி ஹைட்டு வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இது வந்து உங்களுக்கு ஸோ அது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நீங்கள் மேனுவலாக நீங்கள் வந்து யூஸ் எடுத்து ஒரு இடம் மாற்றி கீத்தி வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். அது இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு அதே அளவு தான் 5 பேக் வச்சு நீங்கள் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா வெயிட் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு அது 10 கிலோ கிட்ட வரும். இது வந்து அதுக்கு பாதி தான், அப்படியே 5.5 6 கிலோ கிட்ட வரும் உங்களுக்கு. பட் லென்த்து சேம் தான், ஹைட்டு வந்து 6 அடி இருக்கும். இப்போ நான் இதில் வந்து உங்களுக்கு பேக் வச்சு காமிப்பேன், என்னென்ன பேக் வைக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து 12க்கு 18, 12க்கு 18 இந்த பேகு இதுவும் அதில் வச்சுக்கலாம். அதே மாதிரி 5 பேக் வைக்கிற மாதிரி உங்களுக்கு காமிக்கலாம். அதில் பாருங்கள். இப்போ இது வந்து 12க்கு 15, இது 12க்கு 18, இது 12க்கு 15, இது வந்து 15க்கு 12. ஸோ இந்த பேக் கூட வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி இது நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 3 பேக் வச்சுருக்கேன். ஸோ இன்னும் நெருக்கி நீங்கள் வச்சிங்கன்னா 5 பேக் அளவுக்கு வைக்கலாம் நீட்டுக்கு உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஹைட்டு உங்களுக்கு கொஞ்சம் கீழே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதில் எல்லா செடி கொடி அதே மாதிரி நீங்கள் கீரை பேக் கூட ரவுண்டாக இருந்தால் அதை கூட வச்சுக்கலாம். அதில் உங்களுக்கு இது ஹைட்டு கொஞ்சம் உங்களுக்கு அதே மாதிரி இதுவும் கோட்டிங் தான். அதே மாதிரி உங்களுக்கு இது துருப்பிடிக்காத அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு வெயிட்டும் நல்லாவே தாங்கும். நான் நிற்கிறேன் பாருங்கள், என் வெயிட்டே தாங்குதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதில் தொட்டி கூட தாங்கும், தொட்டி வெயிட் கூட தாங்கும் உங்களுக்கு. இந்த ஸ்டாண்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் கொடுத்துருப்பேன், அது கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேளுங்க. மேலும் இந்த ஸ்டாண்டை பற்றின இன்னும் நிறைய தகவல் மற்ற நம்ம ப்ராடக்ட் பற்றி உங்களுக்கு தெரியணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.